ஒவ்வொரு கோவில்லையும் ஒரு ஸ்தல விருட்சம் உங்களுக்கு இருக்கிறது தெரியும். அங்கே போய் நீங்கள் தீபம் போடுவீங்க, தானங்கள் தர்மங்கள் பண்ணுவீங்க. ஆனால் ஒரு தாந்திரிகமான பரிகாரம் இப்போ நான் சொல்லித்தரேன், அதை நீங்கள் செய்யுங்க. உங்கள் ஜோதிடர்கிட்ட போயிட்டு உங்களுக்கு உண்டான ஸ்தல விருட்சம் எந்த கோவிலில் இருக்குன்னு கேளுங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கோவிலில் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு தீபம் போட்டுட்டு என்ன தீபம் போடணும், என்ன எண்ணெயில் போடணும் அப்படிங்கிறத அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுங்க. அந்த தீபம் போட்டுட்டு அதே மாதிரி அந்த ஸ்தல விருட்சத்துக்கு கீழே ஒரு நாழிகை, 1.5 மணி நேரம் இல்லைன்னா 2.5 மணி நேரம், ஒரு 24 நிமிடங்கள் இருந்தால் கூட போதும். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் நான் என்னால் இருக்க முடியும் சார், பரவாயில்ல இருங்கோ, என்னால் ஃபுல்லாக இருக்க முடியாது சார், ஒரு நாழிகை 24 மணி நிமிடம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் ஒரு 20 நிமிஷம், 10 நிமிஷம், 5 நிமிஷமாவது நீங்கள் இருந்துட்டு வாங்க. உட்காந்து தியானம் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு தியானம் பண்ண வராது சார், குடும்பத்தில் 1008 பிரச்சனை, எனக்கு எங்கே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, ஒருமுகப்படுத்துறது எனக்கு கஷ்டம் அப்படின்னா அந்த மரத்தின் கீழே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு வாங்க. ஒரு மனதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அப்படி ஒரு அசை போட்டு அந்த ஸ்தல இறைவனிடம் எல்லாத்தையும் நீங்கள் முறையிட்டுட்டு, தயவு செஞ்சு அழாதீங்க. அழாமல் உங்கள் மனசில் என்ன இருக்கோ இது எல்லாத்தையுமே பெருசாக வாய்விட்டு சொல்லி அழணுன்றது ஒன்றும் கிடையாது. மனசுலேயே அசை போடுங்க, மௌனமாக யோசிங்க. மௌனமாக அந்த பிரார்த்தனை செய்யும்போது பலவிதமான பலிதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனுடைய பலன் இரட்டிப்பாக இருக்கும். நினைத்ததை சாதிக்கலாம், வெற்றி பெறலாம். ஆகவே உங்கள் நட்சத்திரத்துக்கு, உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு, உங்களுக்கு உண்டான ஸ்தல விருட்சத்துக்கு அது எந்த ஊர்லன்னு தெரிஞ்சு அன்னைக்கு நீங்கள் போய் ஒவ்வொரு நட்சத்திரம் அன்னைக்கும் நீங்கள் செய்யும்போது மலை போல வர்ற பிரச்சனைகள் பனி போல மாறும். அந்தந்த வாரம் அந்தந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையே நீங்கள் அப்பப்போ முடிச்சுக்கலாம். அதனால தான் அந்த காலத்தில் கோவிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு ஔவை பாட்டி சொன்னாங்க. அந்தந்த பிரச்சனைகளுக்கு அப்பயே தீர்வு வந்துருச்சுன்னா மனுஷன் எப்படி இருப்பான்? ஆயுள் ஆரோக்கியத்தோட, நல்ல வருமானத்தோட, குடும்பத்தில் குதூகூலமாக சந்தோஷமாக கணவன் மனைவி குழந்தைகளோட ஒற்றுமையாக எல்லாரும் நல்லா படித்து பேரும் புகழும் எடுப்பாங்க அப்படிங்கிறதான் ஒரு சின்ன ரகசியம். என்ன கிளம்பிட்டீங்களா? கோயிலுக்கு போகிறீங்களா? போயிட்டு வாங்க.